எடப்பாடிக்கு மிக பெரும் சவாலாக இருப்பது தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள்ல அதிமுக எட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம், அனைத்து இந்திய அதிமுக பிறப்பெடுத்து திண்டுக்கல்ல பதினோரு சதவீதம், இப்படி ஒரு மிக பெரும் மதுரையில மூணாவது இடம். ஆக மிக பெரும் பேர் அழிவை, தோல்வின்னு சொல்ல மாட்டேன், பேர் அழிவை சந்தித்திருக்கிறது அதிமுக. எங்கன்னா காவிரி கரைக்கு வடக்கே தெற்கே தாமிரபரணி நதிக்கரை வரை மிக பெரும் பின்னடைவை அதிமுக சந்தித்திருக்கிறது. அப்ப இந்த அதுக்கு அந்த தென் மாவட்டங்களை சமன்படுத்துவதற்கு என்ன பண்ணலாம்? எடப்பாடி வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதே நேரத்துல மீண்டும் அதிமுகவுக்கு இந்த தென் மாவட்டங்கள் போய் சேராம அதை தன்வசப்படுத்துவதற்கு பாஜக வெகு காலமாக முயற்சிக்கிறது. அதனாலதான் அதிமுகவுல தென் மாவட்டத்திலிருந்து ஒரு அரசியல் தலைமை அதிமுகவுக்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே பாஜக குறியாக இருக்கிறது. எடப்பாடிக்கு செய்து கொடுத்த வாய்ப்பை எல்லாம் ஓபிஎஸ்க்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல, எடப்பாடிக்கு செய்து கொடுத்த வாய்ப்பை எல்லாம் சசிகலா அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல, எடப்பாடிக்கு செய்து கொடுத்த வாய்ப்பை எல்லாம் டிடிவி தினகரனுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல, ஏன் செய்யல?